அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து மூன்றாவது எழுத்து தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சே அப்படின்னு சொல்லி உச்சரிக்கணும். இப்போ புரியலையே சேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சரிப்பு முறையை பார்த்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கான்னு பாருங்கள். ரெண்டு உதடையும் நம்ம சேர்க்கக்கூடாதான். மேப்பல்லையும் கீப்பல்லையும் இரு பற்களையும் நம்ம சேர்க்கக்கூடாதான். நுனி நாக்கு இருக்குல்ல, நாக்கினுடைய நுனியை பல்ல மேலே உள்ள பல்லை தொட்டும் தொடாமலும் இருக்கணும் அந்த நாக்கு. அந்த நுனி நாக்குங்கிறது வந்து பல்லை விட்டு கொஞ்சம் வெளியில் வரணும், லேசாக வெளியில் வரணும். கண்ணாடி முன்னாடி வச்சு பாருங்கள், லேசாக வெளியில். இந்த பாப்பாவை பார்த்து லேசாக நாக்கை துருத்தோம்ல சின்ன பிள்ளைங்களை பார்த்து, அப்படி அந்த நாக்கை கொஞ்சம் பட்டையாக வச்சு நம்ம சொல்லி பார்க்கணும் சே அப்படின்ட்டு. குரல் வந்து எப்படி இருக்கணும்? மெல்லியதாக இருக்கணும். தே மாதிரி பே மாதிரி நல்லா உச்சரிக்கக்கூடாது. இது எப்படி சொல்லணும்? சே அப்படின்னு சொல்லி உச்சரிக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்த எழுத்தை கவனிப்போன்னா ஹே. இதோட நாலாவது எழுத்துனா ஹே. இப்போ இதுலேயும் ரெண்டு உதடுகளையும் சேர்க்கக்கூடாதான். இதையும் அதே மாதிரி இரு பற்களையும் சேர்க்கக்கூடாது. நாவினுடைய கடைசி பகுதியை மட்டும் கொஞ்சம் மேலே உயர்த்துனாக்கில் வச்சு குரல் உடைய தொண்டையினுடைய நடு பகுதியிலிருந்து கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும். அப்போந்தான் ஹே அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியும். ஹே, சரிங்களா? இப்போ இந்த நாலு எழுத்தையும் சேர்த்தாக்கில் பார்ப்போம்னா பே, தே, சே, ஹே, சரிங்களா? ஹே. ஜீம்லாம் ரொம்ப சாதாரணமானது தானே. ஜீம், ஜம் ஜம், என்ன இப்படி ஜீம், ஹே, பே, தே, சே, ஹே. என்ன ஹே? நார்மலாக ஹே, ஹம்தான் அப்படின்னு சொல்லுவோம்ல, என்ன ஹே, வடமொழி ஹே மாதிரி உச்சரிப்போம்ல, அப்படி நம்ம சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.